அம்மா,
நீ வந்தேனா இந்த அருவிலிய விழுந்து நான் செத்துடுவேன்.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க ஏன் சாகணும்? அம்மா, நான் ஒரு அனாதை, என்னை பெத்தவங்க யாருமே இல்லை, எனக்கு உறவினர்களே கிடையாதுன்னு இந்த உலகம் சொல்லிச்சுமா. அப்ப நான் கவலைப்படலம்மா. இப்ப நீங்க உயிரோட இருந்தும் என்னை பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்களே அம்மா, இப்பத்தாம்மா நான் அனாதை ஆயிட்டேன் அம்மா.
இல்லப்பா, நீ அனாதையே இல்ல. பெத்த புள்ள பக்கத்துல இருந்து பார்க்க கூடாதுன்னு சொல்றேனே, நான் தான்ப்பா பாவி, நான் தான் அனாதை.
இல்லம்மா, நீங்க அனாதை இல்லம்மா, உங்கம்மா நான் உயிரோட இருக்கேம்மா. சொல்லுங்க, நான் என்ன செய்யணும் சொல்லுங்கம்மா.
இல்லப்பா, அது பெரிய பொறுப்பு, கடுமையான வேலை, அவ்வளவு எளிதாக நிறைவேற்ற முடியாதப்பா.
என்னால முடியுமா? நான் முன்ன மாதிரி இல்லம்மா. இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். எழுத படிக்க தெரியும், புகைப்பயிற்சி தெரியுமா. உங்க அருளால நான் மனிதன் ஆயிட்டேம்மா. உங்க மேல ஆணையா சொல்றேன்.